ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள். அம்மா நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் நியூ இயர்
வாழ்த்துக்கள். ஆமாம், எல்லார் வீட்லேயும் நியூ இயர் கொண்டாடுங்க. நாம இன்னைக்கு வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். ஆமாம், இந்த ரெண்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா பிரியாணி ரெடி பண்ணிட்டீங்களா?
எல்லாம் ரெடி.
என்ன குக்கர் அடுப்பில் வச்சுட்டீங்களா?
ஆமாம், இந்த எண்ணெய் ஊற்றுறேன்.
ஆயில் ஊற்றுறாங்க. என்னம்மா பாட்டிலோட ஊற்றுறீங்க?
அப்போ தான் தான் தெரியும்.
சரி, ஓகே. இங்கே பாருங்கள், பிரியாணிக்கு அம்மா ஆயில் ஊற்றிட்டாங்க. அடுத்து எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் இப்போ என்ன போடுறீங்க?
பட்டை, கிராம்பு, பூவு,
கிராம்பு, பூவு, அன்னாச்சி பூ,
அன்னாச்சி இலை,
பிரிஞ்சி இலை. சட்டுன்னு செஞ்சிடலாமா? குக்கரில் வைக்கிறதுனால
ஒரு செகண்டில் செஞ்சிடலாம்.
அதுக்கு வந்து நம்ம என்ன எடுத்துருக்கோம்? பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்மதி அரிசி. அது கூட செஞ்சால் நல்லாயிருக்கும்.
பச்சை மிளகாய், பச்சை மிளகா வர்றேன்.
அடுத்ததுமா பச்சை மிளகா போடுங்க. பிரியாணி அம்மா செய்வாங்க, குழம்பு நான் வைக்க போகிறேன். என்னம்மா?
ஆமாம் ஆமாம்.
பச்சை மிளகா ஒரு 4-5 போட்டுருக்காங்க. எவ்வளோம்மா? 1 கிலோ போடுறீங்களா? எவ்வளோ போடுறீங்க?
ஒரு கிலோ.
சரி. அடுத்து
அடுத்து வெங்காயம்.
வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்கம்மா. ஒரு 3-4 கட் பண்ணி வச்சுருக்கீங்களா?
4 வெங்காயம்.
4 வெங்காயமா?
சளி சளி.
சரி. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போடணும். சரி, வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அடுத்து
இப்போ தக்காளி போடுறேன்.
தக்காளி போட்டாச்சு. அடுத்தது
புதினா.
புதினா. புதினா தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அரிசி அளந்து போட்டுருங்கம்மா. அது வதங்கட்டும். அது ஒரு பக்கம் வணங்கட்டும். அரிசி அளந்து போட்டுருங்க. ஊற வச்சிடலாமா?
ஊற வச்சிடலாம். இது வாங்கினோன்னா அப்புறம் அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுருவோம்.
ஓகே. இந்தாங்க. எவ்வளோ டம்ளர் வருதுன்னு பார்ப்போம்.
பாஸ்மதி அரிசியில் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்காமா?
ம்.
சின்ன அரிசி, சின்ன அரிசி அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு.
ம். ஆமாம்.
எத்தனை? ரெண்டு போட்டிங்களா?
ம்.
மூணா?
3.
3 டம்ளர்.
4.
4. 5 கிளாஸ் போடுறீங்களா?
ம்.
ஓகே,
ம்.
5 டம்ளர் போட்டுருக்காங்க. இப்போ தண்ணியை ஊற்றி வச்சிடலாமா?
ம்.
வாங்க போசிந்தாங்க. பிரியாணி அரிசியை ஊற வச்சிடலாம். இப்போ
ம். ஊற வச்சிடலாம்.
கொஞ்ச நேரம் ஊறினா போதும் இல்லைங்க.
ம்.
நீங்கள் அடுத்தது அதில் என்னென்ன போடுவீங்களோ போடுங்க.
கறி கறி போட்டுக்கலாம். கறி போட்டு உப்பு போட்டு.
பிரியாணி மிக்ஸ்டு
ம். எல்லாம் தான் போடணும்.
சரி, இது நல்லா வணங்கட்டும். என்னம்மா பண்ணுறீங்க? மகாராஜா மிக்ஸ்டு ஏம்மா?
ஆமாம்.
இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்,
ஆமாம், இதில் விட மது மிஸ்டுங்கிறது நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். இது மகாராஜா மிக்ஸ்டு.
ம்.
டக்குன்னு செய்கிறதுக்காக அதை போட்டுக்கிறது. கொடுங்கம்மா, நான் கட் பண்ணி தரட்டேன். இப்போ அந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். சரி, இந்த பேஸ்ட்டை போட்டுட்டு
சிக்கன் போட்டு.
லெமன் ஜூஸும் தயிரும் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ம்.
இந்தாங்க சிக்கன். இதில் பாதி வந்து 1 கிலோ வாங்கியிருக்கோம். இதில் பாதி வந்து குழம்புக்கு, பாதி பிரியாணி.
ம். ம்.
போடுங்க நீங்கள் பாதிக்கு பாதி போடலாம் இதுலேயே. ம் ஓகே, இது குழம்புக்கு. அடுத்தது லெமன் ஜூஸ் ஊற்றுறீங்களா?
ம்.
லெமன் ஜூஸ் ஒரு சின்னதாக, தயிர் கொஞ்சம். அடுப்பு எரியறதுக்கு லேட் ஆகுது. ஏமா
ம்.
இதில் வந்து உப்பெல்லாம் இருக்கும் இந்த பேஸ்ட்டில் வந்து, அதனால் உப்பு நம்ம பார்த்துட்டு தான் போட்டுக்கணும். கரெக்டாக இருக்கும்.
ம்.
நம்ம கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பத்தாது. போட்டு.
இப்போ இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் அரிசியெல்லாம் போடலாம். ஏம்மா?
ம். ம்.
ஆமாம், தண்ணி அளந்து ஊற்றுங்க.
ஓ.
5 டம்ளர் அரிசி போட்டிருக்கோம்.
ம்.
ம்,
ஒன்றரை ஒன்றரை வரும்.
ஊற்றுங்க. ஒரு எத்தனை கிளாஸ் ஊற்றலாம்? 2
ம்.
3 4
ம்.
5
கொஞ்சம் ஆறுன்னா
6 6 7 ஊற்றுங்கம்மா, கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து சீக்கிரம் வெந்துரு, குழஞ்சி போயிடும் குக்கரில் வைக்கிறதுனால.
7 போதுமா?
போதும் போதும் போதும். இதில் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா சரியாக இருக்கும். 7 கிளாஸ் ஊற்றிட்டீங்க. இப்போ அரை கிளாஸ்.
ம். இப்போ அரை டம்ளர் வரும்.
ஏன்னா இது வந்து சீக்கிரம் வெந்துடும், அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி அளவாகவே வச்சுக்கலாம். இதுலேயும் பாருங்கள் கொஞ்சம் கிரேவி இருக்குது தண்ணி, அதனால சரியாக இருக்கும்.
சரி, ஊற்றலாமா?
ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா சரியாக இருக்கும்.
ம்.
இப்போ அரிசி போட்டுடலாமா?
ம்.
சரி போட்டுருங்க. ஒரே விசில் விட்டு எடுத்தோம்னா சரியாக இருக்கும்.
ம்.
இப்போ கொஞ்சம் குழையாது. ஓகே, இப்போ உப்பு சரி பார்த்துருங்க. நீங்கள் உப்பு சரி பாருங்க. நான் அதுக்குள்ளார இந்த வடைச்சட்டி வேறு காஞ்சிருச்சு.
ம்.
இதில் கொஞ்சம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம இந்த வடைச்சட்டியில் போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இது கூட நம்ம போட்டு நான் குழம்பு ரெடி பண்ணுறேன். என்னம்மா
ம். சரி.
டக்குன்னு வேலையாயிருமில்ல, ஆளுக்கு ஒரு பக்கம் வேலை.
ம்.
அவ்வளோதான். கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு மூடி தேங்காய் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பட்டை கிராம்பு எடுப்போம்.
கொஞ்சம் மிளகாத்தூள் போடலாமா?
ஒரு 2 பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கிறோம் குழம்புக்கு. நீங்கள் மிளகாத்தூள் அங்கே இருக்குமா, எடுத்துக்கோங்க. இப்போ இதை மட்டும் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வணங்குற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம்.
கருவேப்பிலை
இது நல்லா வணங்கட்டும். இந்தாங்க கத்திரிக்கோல்
கருவேப்பிலையும்.
போடுங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறீங்களா?
ஆமாம்.
காரம் பத்தலையா?
ம்.
சரி ஓகே. உப்பு
உப்பு போடணும்.
ம் இந்தாங்க உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
சால்ட்டுப்பா.
ம், அது அப்புறம் கரையாது, உங்களுக்கு டேஸ்ட் தெரியாது. அப்புறம் கரெக்டாக இருக்கா? சரியா இருக்காம்மா?
இன்னும் ரெண்டு போடணும்.
கொடுங்க,
இந்தா.
மிச்சம் போயிட போதுமா? இன்னும் ரெண்டு கொஞ்சமாக போடுங்கம்மா, நிறைய வேண்டாம். கரெக்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சமாக போட்டோம்னா போதும். போடுங்க. பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம் நம்ம. ம், ஓகே, அவ்வளோதான். நீ அதை மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். என்னம்மா மூடி அங்கே இருக்கு பாருங்க.
ம். கொதி வரட்டும்டா.
கொதி வந்ததுக்கப்புறம் மூடுறதா? சரி, ஓகே. குக்கர் பெருசாக இருக்குது.
ம்.
இந்த அளவை நம்ம சமைக்கிறோம். போட்டால் 5 கிளாஸ் அரிசி குக்கர் பேர் எத்த சொல்லுங்க.
ரெண்டு படி பிடிக்கும். ரெண்டு படி பிடிக்கும்.
சரி, ஓகே, கொடுங்க. நான் அடுத்தது குழம்பு பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. இதை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வணக்கி எடுத்துகிட்டு அப்புறம் சிக்கன் தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு போட்டு இதையும் வணக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்படியே இப்படி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வணங்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, போதும். தேங்காயும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை எடுத்துக்கலாம். ஆமாம், அந்த வடச்சட்டி எடுத்து இந்த பக்கம் வைங்க. இப்போ அதை எடுத்து ஆறட்டும். இந்த பக்கம் வச்சாச்சு, இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ வடச்சட்டியை அடுப்பை வச்சுட்டு சிக்கனை வணக்கி விட்டுறலாம். இன்னும் கொதி வரலையாம்மா?
பரவாயில்ல, மூடிடுவேன்.
சரி, ஓகே, கொதி வரட்டும். இந்த பக்கம் சிக்கனை வணக்கி விட்டுறலாம். அம்மா 2 உருளைக்கிழங்கு விட்டு
ம்.
சிக்கன் குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகுது. இப்போ வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்காங்க. இதை வச்சுக்கலாம். வெங்காயம் வெட்டுறீங்களா? உருளைக்கிழங்கு வெட்டுறீங்களா?
ம்.
சரி, ஓகே. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை தலையும் போட்டாச்சு. நல்லா வதங்கிட்டு இருக்கு.
நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். அம்மா தக்காளி ரெண்டு விட்டு கொடுங்க. எங்கே தக்காளி? தக்காளி ரெண்டு கட் பண்ணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொடி பொடியாக கட் பண்ணுங்க. வதக்கி விட்றதுக்குமா, சிக்கன் வதக்கி விட்றதுக்கு. அம்மாவுக்கு இருக்கிற வேகம். ஏம்மா நான் அதை அரைக்கிறது தனியாக வணக்கிட்டேன். சரி, அது அப்படியே வணங்கி சிக்கனை போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. கருவேப்பிலையும் போட்டாச்சு. அப்படியே வணங்கிட்டு எங்கள் அம்மா ஒரு பெருசு பெருசாக கட் பண்ணி கொடுத்தாங்க. சரி, உருளைக்கிழங்கு போடுங்கம்மா. அடுத்தது சிக்கன். நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வேலை வாங்குறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
என்ன பரவாயில்ல?
நானே
என்ன பரவாயில்ல?
மூடி வைக்கிறேன்.
ஆ ஏம்மா கரெக்டாக வைங்கம்மா. இருங்க, விசில் எடுத்துடலாம். ஆவி வந்தோன்னே வெயிட் பண்ணிக்கலாம். இவ்வளோ பெரிய குக்கர் வச்சுருக்கீங்க, சாப்பாடு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம்.
ம். அரைவாசி.
அதான் சரி, இந்த பக்கம் சிக்கனை போட்டிங்களா?
ம்.
ஆமாம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுருங்க.
அது அரைக்கிறதுக்கு போட வேண்டியது தானே.
மஞ்சத்தூள் போடுங்க. என்னம்மா?
அரைக்கையில்.
இல்லைம்மா, இதில் போடுங்க. நான் சொல்கிறேன், குழம்புக்கு நான் தான் கரெக்டு,
ம்.
பிரியாணிக்கு நீங்கள் தான் சரி.
ம்.
பக்குவத்துக்கு பரட்டி விடுங்க. பரட்டி விட்டு சிக்கன் மசாலா போடுங்க. அம்மாவுக்கே குள்ள சொல்லி கொடுக்குறா. இது எங்கேயாவது நடக்குமா? ஆ,
அம்மாளுக்கெல்லாம் சொல்லித்தர வேண்டியதில்லை.
உங்கள் ஸ்டைல் வேற, என் ஸ்டைல் வேற.
அம்மா அம்மா ஒன்று எத்தனை பேர்த்துக்கான
எங்கள் அம்மா சூப்பராக வைப்பாங்க, அவங்க வேற மாதிரி வைப்பாங்க.
என்ன கேட்டா
சிக்கன் மசாலா என்ன இதெல்லாம் போட்டுருங்க. போட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டுருங்க.
பூரம்மா.
போடுங்கம்மா, அப்போ தான் குழம்பு கிடைக்கும். குழம்பு அப்போ தான் நிறையா இருக்கும். அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு. ஆனால் இப்படி பேக்கெட்டோட வச்சுக்கிறது ஈஸியாக தான் இருக்குதேம்மா.
ம்.
டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம்ல. ஒரு குத்து மதிப்பா மிளகாத்தூள் சும்மா ஒவ்வொரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு அதை ஒவ்வொன்றா எடுக்கிறதுக்குள்ள தலைவலி. மல்லித்தூள், கலர்ஃபுல்லாக தெரியுதுமா.
ம்.
சரி, இது நல்லா வணங்கட்டும். மூடி வச்சிடலாம். இட்லி பாத்திரம் மூடியாச்சு.
காரம் சரியா இருக்குமா என்னமோ தெரியல.
உப்பு போடுங்கம்மா, உப்பு போடுங்க. காரம் சரியாக இருக்கும். போதும் போதும், ரொம்ப காரம். உப்பு ஆவி வருது.
சிக்கன் இதுலேயே இருக்குது குழம்பு.
என்னம்மா? ஆ, உப்பு போடுங்க. ஆ
பத்தலைன்னு போட்டு.
ஆ ஆவி வந்துருச்சு. வெயிட் போட்டு ஒரு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாமா?
ம்.
ஓகே. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சமாக ஊற்றிட்டு.
இது
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உருளைக்கிழங்கு ரெண்டு போட்டிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். எங்கள் அம்மா போட மாட்டாங்க. ஏம்மா நீங்கள் உருளைக்கிழங்கு போட மாட்டீங்க தானே?
ம். நான் பண்ண.
அதனால தான் நானே குழம்பு வைக்கிறேன்னு. இங்கே உள்ளவங்களுக்கு உருளைக்கிழங்கு போடணும்.
அது வந்து ஆட்டுக்கறி குழம்புல போட்டு நல்லா இருக்கு.
சரி, இப்போ மூடி வச்சிடலாமா?
ம்.
மூடி வச்சுருங்க. அது ஆறுனதையும் தேங்காய் அரைக்கணும்.
ம்.
தேங்காய் அரிச்சான்னு பார்க்கலாம். சரி, இதை அரிச்சு இதை அரைச்சிடலாம். சரி தாங்க, மூடி வச்சுருங்க. ஓகே, இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மா, அரைச்சிட்டிங்களா?
ஏன் அரைச்சாச்சு.
ஓகே, சரி, அதை ஊற்றிடுங்க. என்ன தேங்காய் அரைச்சிட்டாங்க அம்மா.
அப்படின்னா
ம், தண்ணி ஊற்றிட்டீங்களா அம்மா?
உப்பு போடலாம்.
உப்பு போடுங்க. உப்பு போட்டிருக்கீங்களா? கொஞ்சம் தான் போட்டிங்களா?
இருக்குது. குடிச்சு பார்த்துட்டு
இருங்க, டேஸ்ட் பார்த்துடலாமா?
ம்.
குழம்பு வெள்ளையாக தெரியுது, கலராக தான் இருக்குது. தேங்காய் உப்பு போடணுமா? கொஞ்சம் போடணும். இங்கே நல்ல தேங்காய் நல்லா வருத்தம் இல்லைம்மா.
ம்.
வெங்காயம் நல்லா மணமாக, அந்த வெங்காயம் அந்த தேங்காய் அதெல்லாம் நல்லா மணமாக இருக்குது. நல்லா வறுபட்டுருச்சு. இப்படி வறுத்து போட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமா? இன்னைக்கு தண்ணி குழம்பாட்டம் வைக்கலாம். கெட்டியாகவே வச்சு அது ஒரு மாதிரி இருக்குது இல்லைம்மா.
ம்.
உப்பு போட்டிங்களா?
ஓ, கரெக்ட்.
மல்லித்தலை போடணும். சரி, மல்லித்தலை இறக்கில போட்டுக்கலாம்.
எனக்கு ரெண்டு போட்டு.
நல்லா வாசமாக இருக்கு, மணமாக இருக்குதும்மா குழம்பு. தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாமா?
ம்.
அப்போ வெந்து வரையில கரெக்டாக இருக்கும். மல்லித்தலை போடுறாங்க.
இறக்க போயிலே ரெண்டு தலை மல்லி போட்டுறணும், கொத்தமல்லி தழை.
ம், சவுண்டு வருவனாகுதுமா.
சரி சரி.
சளி பிடிச்சிருச்சு. ம், சரி.
சரி, மூடி வச்சிடலாமா?
மூடி வச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூடி வச்சிடலாம், குழம்பு கொதிக்கட்டும். இருக்குமா தயிர்க்கா?
தயிர் பச்சடி.
தயிர் பச்சடிக்கு பொடி பொடியாக கட் பண்ணுறீங்களா?
ம்.
ஓகே. மல்லித்தழையெல்லாம் அப்படியே இருக்குமா?
அதையும் வெட்டி போடணும். என்ன பிரியாணிக்கு போடணும்,
பிரியாணி இறக்கியாச்சு. ம்.
சிக்கனுக்கு போடணும்.
ம். ஒரே விருந்து தான். ம்.
ம்.
அம்மா வெங்காயம் கட் பண்ணியாச்சா?
ஆமாங்க, தயிர் ஊற்றுறேன்.
சரி. ஆ, பச்சை மிளகா, வெங்காயம், மல்லித்தழை,
கருவேப்பிலை.
கருவேப்பில். வெங்காயம் போடவே இல்லை, அங்கே இருக்கு.
இருக்குது இருக்குது. கருவேப்பிலை ரெண்டு.
கருவேப்பில் கருவேப்பிலை எடுத்து வைக்கலையா? வெங்காயம் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேம்மா, போதும், குழம்புக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ம். போதும்.
டக்குன்னு சமைச்சாச்சு ஏம்மா, அவ்வளோதான், நீ சாப்பிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
ம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிரியாணி, சிக்கன் குழம்பு. ஏம்மா சொல்லுங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆமாம்,
எங்கள் வீட்டில் நியூ இயர் பிரியாணி ரெடி.
ரெடி. எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு ஜாலியாக கோயிலுக்கு, அப்புறம் வெளியில் எங்கேயாவது ஜாலியாக போயிட்டு வாங்க.
ம்.
ஒரு நாளைக்காவது இன்றைக்கி ஜாலியாக இருங்க எல்லோரும். ஏம்மா?
ஆமாம்,
ம்.
வருஷப்பிறப்புனாலே சந்தோஷமாக இருக்கும்.
வருஷப்பிறப்புனால எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. போதுமா போதுமா, பேக்கெட்டவே கழுவி எடுத்துருவீங்க போல இருக்கு. ஓகே, தயிர் பச்சடி நமக்கு ரெடி. சூப்பர், அழகாக இருக்குமா.
கேரட்டெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். கேரட்டெல்லாம்.
கேரட்டு வேணுன்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம், நமக்கு இது போதும்.
ம்.
ஓகே, தயிர் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
சரி, சிக்கன் குழம்பு வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு வெந்துருச்சு. அவ்வளோதான், இறக்கிட வேண்டியதாம்மா. மல்லித்தழை போட்டுருங்க.
மல்லித்தழை
மல்லித்தழை போட்டாச்சு. சுவையான சிக்கன் குழம்பு, உருளைக்கிழங்கும் சிக்கனும் போட்டு வச்ச குழம்பு. பிரியாணிக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சரி, இன்னும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் அதையா.
மூடி குக்கர்.
இப்போ மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். பிரியாணி விசில் வந்துருச்சா? விசில் அடங்கலை இன்னும். ஆனால் சூப்பராக இருக்குதுமா, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குல்ல.
ம். ம்.
சரி, மல்லித்தழை கொஞ்சம் தூவி விடுங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பிரியாணி ரெடி, அப்புறம் தயிர் பச்சடி, அப்புறம் சிக்கன் குழம்பு. ஓகே சரி அம்மா, இதே மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள்.
இதே மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க.
ஆமாம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துடலாமா? இதில் வைங்க தட்டில், இல்லைன்னா அந்த தட்டில் போடுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது. போதுமா போதுமா? நீங்களும் பாருங்கள், டேஸ்ட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். உதிரி உதிரி அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குதுமா. ம் நல்லா இருக்கு. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
சூப்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். சரி, ஓகே, பாய். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் சமையல். சிக்கன் குழம்பு, இந்த பக்கம் பிரியாணி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அம்மா பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய் எல்லாத்துக்கும் பாய். ஓகே பாய்.